சரணடைந்து இடைவிடாது உனகத்துள் இக்கணமே இருத்தி ஓம் ஸ்ரீ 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 என்று உறுதியாக எண்ணி மலைபோல் இருந்துவிட்டார். ஆனந்த வேண்டினியும் ஆதிசக்தி புவனையையும் அன்புடன் பத்திரடா அன்னை அருள் தந்திடுமே. பகுத்தறிவுள்ள நீயும் பத்திரடா புவனையையும் அனைவருள்ளிருக்கும் ஆன்மா புவனேசி அதுவே நான் என்று அகத்துள் உணர்ந்திடடா. அறிவிலா சக்தி ஆன்ம சக்தியாய் அதற்குள்ளே உண்மையாய் ஆன்மாவாய் இருப்பதை தீமையில் உணர்ந்து அவையே ஆன்மா அதுவே நான் அதுவே நீயும் அனைத்தும் அதுவென்று நீ உணர்ந்து மனமே அம்மையின் உருவம் அன்பென்பர் ஞானிகள் சித்தர்கள் அன்மையே எனதம்மை என்பர். அன்பின்றி உலகில் வரமில்லை வரவாதே பார்க்கும் இடமெல்லாம் அன்பினை கண்டிட பராசக்தியாம் அன்பை பற்றிடு இக்கணம் பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகிவிடு. பார்க்கலாம் உலகில் அற்புத கடவுளை அன்பேதானாய் அதற்குள் ஆன்மாவாய் அம்மையை உணர சரணமடைந்திடப்பா.
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்பாளுடைய உயர்திரு தேர் திருவிழாவை கண்டு களிக்க வந்திருக்கும் பக்த ஆரியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்கள் அன்பு குழந்தைகள், உங்கள் நகைகள், உங்கள் பொருட்கள் மீது கூடிய கவனம் செலுத்தும்படி உங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களின் பாதுகாப்பு நலன் கருதி சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் முதல் உதவி பிரிவினர்களும் இலங்கை முதலுதவி சங்கமும் நயினாதீவு மகாவித்தியாலய சாரணர் படையினரும் எமது தொண்டர் சபையினரும் அம்பாளுடைய பக்த
அன்பெனும் அழகு தந்து அருட்புறமோங்கும் தொண்டை இடைவிடாது அருளித்தாயே. ஈதலில் இன்பம் தந்து இன்பத்தில் இறையருள் காட்டி காதலும் பிறப்பும் இல்லா வரத்தையும் தந்திட்டென்னை பூரண பிரம்மஞானம் பொருந்திய வாழ்
இந்த வரேனப்பா.
மெய்யடியார்களே, தேர் ஏறி வருகிறாள் நாகபூஷணி. நன்மை தெருவீதி தன்னிலே நாகபூஷணி இந்த தேரிலே அமர்ந்து உங்களுக்காக அருள் கடாட்சம் பெறுவதற்காக அன்னையவள் வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றாள். சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்பாளுடைய உயர்திரு தேர் திருவிழாவை கண்டுகளிக்க வந்திருக்கும் அம்பாளுடைய பக்த அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்கள் அன்பு குழந்தைகள், உங்கள் நகைகள், உங்கள் பொருட்கள் மீது கூடிய கவனம் செலுத்தும்படி உங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களின் பாதுகாப்பு நலம் கருதி சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் முதல் உதவி பிரிவினர்களும் இலங்கை முதலுதவி சங்கமும் நயினாதீவு மகாவித்யாலய சாரணர் படையினரும் எமது தொண்டர் சபையினரும் கடமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை அம்பாளுடைய பக்த அடியாருக்கு நாங்கள் அன்புடன் அறிய தருகிறோம்.
வனவிடஞ்சோலை காத்திடம் தாயே ரட்சிப்பாய். புகழி பூமியிலும் மேலே பவானி தாயே திக்குகள் தோறுமே திருபுராம்பா காத்தருள்வாய். தேசில் பொறிக்கெல்லாம் மூகாம்பா ரட்சிப்பாய். காத்திடம்மா தாயே.
நமஸ்காரம்.
இது இது யாரை?
மயக்கம் அகற்றிடுவாய் நமஸ்காரம். துர்காம்பிகை தாயே துரிதத்தை கட்டிடம்மா. அட்டமா சித்திகளை அடியே கருணிடம்மா.
வந்த வண்ணம் இருப்பதை நாங்கள் காணுகின்றோம். இந்த எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் அடியார்கள் நயினாதீவுக்கு வருவார்கள். ஏனென்று சொன்னால் இந்த நயினாதீவில் இருக்கின்ற அம்பாளுடைய சக்தி மிகவும் வித்தியாசமானது, மிகவும் அற்புதமானது. எதை கேட்கின்றார்களோ அது எல்லாம் அப்படியே கொடுக்க வல்ல ஒரு சக்தியாக இந்த நயினாதீவில இருந்து நாகபூஷணி அம்பாள் அருள் செய்கின்றார். ஆகவே அம்பாளை வழிபடுபவர்களுக்கு துன்பமே இல்லை, அவர்களுக்கு இன்பம் தான் வரும். அப்பர் சுவாமிகள் சொல்லுவார், இன்பமே என்னாலும் துன்பமில்லை.
இதுல தான் செய்யலாமோ?
ஆ?
இதுல செய்யலாம் செய்யலாமோ?
இன்பமே என்னாலும் துன்பமில்லை.
இது இது செய்யலாம், நாங்கள் செய்யலாம்.
உலக பிரசித்தி வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்பாளுடைய பெரிய திரு திருவிழாவை கண்டுகளிக்க வந்திருக்கும் மக்கள் அடியாருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இதுல செய்யலாம். அப்படி செய்யலாம். இது அவங்க தண்ணி தண்ணி பந்தல் தண்ணி பந்தல்
உங்கள் அன்பு குழந்தைகள், உங்கள் நகைகள், உங்கள் பொருட்கள் மீது கூடிய கவனம் செலுத்தும்படி மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காவடிகளும் காலத்திலே
உங்களின் பாதுகாப்பு நலன் கருதி சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸில் முதல் உதவி பிரிவினர்களும் இலங்கை முதலுதவி சங்கமும் நயினாதீவு மகாவித்தியாலய சாரணர் படையினரும் எமது தொண்டர் சபையினரும் அம்பாளுடைய பக்தர் அடியார்களுக்கு கடமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் அன்புடன் அறிய தருவோம்.
வந்து கொண்டிருக்கின்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த பக்தி பூர்வமான அற்புதமான காட்சியை நாங்கள் இந்த நயினாதீவு வீதியிலே காணக்கூடியதாக இருக்கின்றோம். அந்த வீதியிலே கூட சிவத்தினுடைய தன்மை இருக்கும்னு சொல்வார். எங்கு வேதபலி செய்கிறீர்களோ அந்த விருதியிலே சிவத்தினுடைய தன்மை இருக்கு. ஞானசம்பந்தர் சொல்லுவார்,
அது இந்த படம் இதுக்கு வழியாலே வருது. என்னது என்ன?
வேதத்தில் மந்திரத்தால் வெண்மணலே.
அறிவித்தல் ஒன்று, அடியார் ஒருவருடைய பணப்பை ஒன்று தவற.
அவை கடலிலே திரண்டு வரலாற்று பிரசித்தி வாய்ந்த நயினாதீவு நாகபூசணி அம்பாளுடைய உயர் திரு தேர் திருவிழாவை கண்டு களிக்க வந்து கொண்டிருக்கும் அம்பாளுடைய பக்த அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களுடைய அன்பு குழந்தைகள், உங்கள் நகைகள், உங்கள் பொருட்கள் மீது கூடிய கவனம் செலுத்தும்படி உங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களின் பாதுகாப்பு நலங்கருதி சென்ட் ஜோன்ஸ் அம்புலன்ஸ் முதல் உதவி பிரிவினர்களும் இலங்கை முதலுதவி உதவி சங்கமும் எமது தொண்ட சபையினரும் நயினாதீவு மகாவித்யாலய சார்பர் படையினரும் அம்பாளுடைய
என்னுடைய நெஞ்சிலே நீங்கள் இருக்க இருக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
அம்பாளுடைய பக்தர்கள் ஐயாவுக்கு அன்பான வேண்டுகோள். அம்பாள் வீதி வீதி உலா வரும்போது அம்பாளுடைய பக்த அடியார்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்கி அம்பாளுடைய தேரை இழுப்பதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கும்படி உங்களை நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுகின்றார். என்னுடைய தொடர்ந்து வரவேற்புகளை தருவதற்காக இந்த ஒலி வாங்கி ஒப்படைக்கின்றேன்.
திருநாமம் போற்றிடுவர் பொற்றியுமே பொன்னியத்தை பெருக்கிடுவர் திருவடியும் பற்றிடுவர் திருநாமம் பெருக்கிடுவர் நாமத்தின் மகிமையினால் நமனையும் வென்றிடுவர் சகல சௌபாக்கியமும் சாயுக்கிய முக்தியுமே தந்திடுவாள் புவனேசி லட்சியத்தை போற்றிடுவள் சாந்தியின் வடிவு கொண்ட சர்வேசி நமஸ்காரம். துர்க்கே வந்திடம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா ஜெய புவனேசி தாயே, மமதையில் மயங்காமல் மாதங்கி காத்திடுவாய். அனைத்தையும் கொடுக்கும் அன்னபூர்ணேஸ்வரியே, குறையற்ற கல்வியை கொடுத்திடுவாய் கலைவாணி. மகிஷாசுரனையும் மற்றுமுள்ள குன்றனையும் கண்டனையும் முண்டனையும் ரத்த பீஜ கல்யாணி காதிலே கமலாட்சி போற்றி போற்றி லகாரிணி லப்தரூபே லப்தசக்ரே சர்வாவரணபூஷிதையே சர்வேசி வந்திடம்மா சிவா என பெயர் கொண்ட சிந்தாமணி வந்திடம்மா மங்களத்தை செய்திடம்மா மாதா புவனேஸ்வரியே பிரம்ம விஷ்ணு ருத்ரன் ஈசான் அன்னார் வருடன் சதா சிவனையும் பீடமாக்கிக் கொண்ட சிவே ஐவரான மஞ்சத்தில் அமர்ந்து ஜோதியானவளே கதம்ப வனவாசினியே காம கோட்டி வர வருவாய் காத்த பிரணவத்தை தழுவியில் தந்திட்டு கல்மஷங்களை போக்கி மூல மந்திராத்திரியே முக்தியும் தந்திடம்மா பக்தனுக்கு வசமாகும் பார்வதியே வந்திடம்மா பயத்தை போக்கிவிடும் பரதெய்வமே வருவாய் நிர்மலா நித்யா நிராகுலா வந்திடுவாய் மோகனாசினி தாயே மோகத்தை போக்கடிப்பாய் பாபநாசினி தாயே பாவத்தை போக்கிடுவாய் கோபத்தை போக்கடிக்கும் கோப சமனித்தாயே லோகித்தனம் அகற்றும் லோகநாசினியே சந்தேகம் அகற்றிக்கும் சம்சயக்கினை கேட்டிடம்மா பாவநாசினி மாயே பந்தத்தை போக்கிடம்மா வேத புத்தி அகற்றும் விபயம் அகற்றிடுவாய் மிருத்து மகனிதாயே சுகத்தை தந்தருளும் சுகப்பிரதா சுகமருள்வாய் புராதாரத்தை ஓட்டும் புராதார சமணியே சர்வேஸ்வரி சர்வமயி சர்வ மந்திர சுரூபிணியே மண்டல மத்தியஸ்தே பைரவி பகவானே பத்மாசனே பகவதி பத்மநாப சகோதரியே புருஷார்த்தப்பிரதே பூர்ணே போகினி புவனேஸ்வரியே தத்வாசனே தத்துவமயி தத்துவத்தை உணர்த்திடுவாய் குமார கனகாதம்மா அகங்காரம் அகற்றிடுவாய் ராஜராஜேஸ்வரி தாயே ராஜலட்சுமி வரமருள்வாய் சச்சிதானந்த ரூபிணியே சதானந்தம் தந்திடுவாய் ஸ்ரீ சக்கரராஜ நிலையே ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியே ஸ்ரீயாக நின்றிடுவாய் புவனேஸ்வரி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதை பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருள் முத்திரையாம். என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ அங்கிங்கினாதபடி எங்கும் சக்திமயம் அழகிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம் அனைத்தும் பராசக்தி அணுக்கள் எல்லாம் சக்திமயம். சக்தி இல்லாத தெய்வம் சமம் என்று உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று கருவியில் சொல்லுகிறார். ஹரிஹர பிரம்மாவும் அன்புள்ள தேவ தாயே ரட்சிப்பாய். புகழி பூமியிலும் மேலே பவானி தாயே திக்குகள் தோறுமே திருவிழாம்பா கற்றருள்வாய். நீ குறிக்கெல்லாம் மூகாம்பா ரட்சிப்பாய். காத்திடம்மா காயத்ரி கண்ணிமை போல் காத்திடம்மா. வாராகி கௌமாரி.
நாரசிங்கி ரட்சிப்பாய். சண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய். அஷ்டலட்சுமி தாயே அமர்த்திடம்மா என்னுடனே. பிரியாதிருந்திடம்மா பிரத்யட்சமாகிடம்மா. புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் நிறைந்தவளே. புவனேசி என்றாலே புண்ணியம் பெருகிடவே. புண்ணிய புருஷர்கள் புவனேசி வடிவான ஸ்கந்த மாதா நமஸ்காரம். தயையின் வடிவான தர்மாம்பா நமஸ்காரம். புத்தியின் வடிவான துக்க ஹந்திரி நமஸ்காரம். மாத்ரு வடிவான மகாதேவி நமஸ்காரம். மயக்கம் அகற்றிடுவாய் மாகேசி நமஸ்காரம். தேவியே புவனேசி தினமுன்னை நமஸ்கரித்து தீராத வியாதிகளை திட்டி ரட்சிப்பாய். அகந்தையை ஒழித்திடுவாய் அம்மா புவனேசி. பிறவி பிணிதீர்ப்பாய் பிரம்ம சக்தி தாயே. என் துன்பத்தை துடைத்திடவே திவ்ய துர்க்கையாய் வந்திடம்மா. துர்காம்பிகை தாயே துரிதத்தை ரட்சிடம்மா. அஷ்டமா சித்திகளை அடியே அருளிடம்மா. மாகாளியாய் வந்து மனமாயை ஒழித்திடம்மா. சாமுண்டீஸ்வரியே சம்சயத்தை போக்கிடம்மா. காளிகாதேவியே காத்திடம்மா என்னையே. வாராகியாய் வந்து வழியை காத்தருள்வாய். இந்திராணி தாயே துன்பத்தை ரட்சிப்பாய். வைஷ்ணவி மாதாவாய் வந்து வரமருள்வாய். கௌமாரி தாயே காத்திடம்மா உள்ளிருந்து. பிருகதம்பிகை தாயே பிரமையை கவிடுவாய். இன்பம் துயரத்தை கொடுத்து காப்பாற்றிடவே, காமக்ரோதத்தை கலவி விரட்டிடவே, சத்ருவாம் பகையவனையும் சம்சய அரக்கனையும் துஷ்டர்களை விரட்டிடவே வனதுர்கா வந்திடம்மா. கொடுத்திடுவாய் கலைவாணி. மகிஷாசுரனையும் மற்றுமுள்ள குன்றனையும் கண்டனையும் முண்டனையும் ரத்த பீஜாசுரனையும் அகம்பாவ அசுரர்களை அழித்தவமே ஸ்கந்தமாதா. சாமுண்டீஸ்வரியே சந்தோஷம் கருள சக்தியாய் வந்திடம்மா புவனாம்பிகை தாயே. சண்முகத்தாயே போற்றி. அயக்ரீவர் போற்றி என்றும் ஆதிநந்தா போற்றி. போற்றி போற்றி. கலிதோஷம் அகற்றிவிப்பாய் கல்யாணி போற்றி போற்றி. வேதாந்தம் தருவாய் வேதயா போற்றி போற்றி. ஜீவனம் புரியிறக்கும் புவனே போற்றி போற்றி. லட்சுமி போற்றி புரட்சாம்பா போற்றி போற்றி. ரூபமான புவனமாதா போற்றி போற்றி. மயக்கம் சர்வேசி போற்றி போற்றி. நகாராஜாய் பவானி காலநந்தி போற்றி போற்றி. அம்சமந்திரமயமான அம்சவன் போற்றி போற்றி. நகாராஜ லதா பூஜாராஜேஸ்வரி போற்றி போற்றி. ஸ்ரீ மந்திரா ஓங்காரி ஜெகன்மாதா போற்றி போற்றி. கனகாரி போற்றி சச்சிதானந்தே போற்றி போற்றி. கல்யாணி காளியே கமலா மங்கள சாங்கரி தாயே பவனாதி போற்றி. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராணி என்னுடனே வந்திடம்மா. துர்காமேஸ்வரியே என்னிடமே வந்திடம்மா. சக்தி கொண்ட அம்பூரா ரூபி வந்திடம்மா. வந்திடம்மா. சிவானே கொண்ட சிந்தாமணி வந்திடம்மா.
தேவர்களும் முக்தர்களும் தினமும் தொழுதேத்தும், சித்தர்களும் பக்தர்களும் ஜென்மமெல்லாம் தொழுதேத்தும். புவனேஸ்வரி தாயே போதுமம்மா இப்பிறவி, மறுபிறவி இனி வேண்டாம் மாதா புவனேஸ்வரியே. பிறவி பயன் தந்த புவனேசி தாயே கேள். பற்றினேன் திருவடியை பத்தருப்பாய் புவனேசி, புவனேசி உன்னாமம் பிணியறுக்கும் திருநாமம் என்றுணர்ந்தேன் முன்னருளால் என் தாயே புவனேசி. புண்ணியத்தால் பற்றிவிட்டேன் பற்றிவிட்டேன் உன்னடியை பற்றெல்லாம் அருளிடுவாய் பராசக்தி புவனேசி. தினமும் திறந்தெடுத்தேன் பிறவா வரம் அருள்வாய். துன்பமெல்லாம் விலக்கி துரியத்திருத்திடுவாய். ஞான வைராக்கியமும் நான்மறை ரகசியமும் ஆகம புராணத்தின் அகத்துள்ள ரகசியமும் வேதாந்த ரகசியமும் விளக்கிடுவாய் புவனேசி. பிறவி பிடி அகற்றி பிரம்மமயமாக்கிடம்மா. எல்லாம் சிவமனவே எனக்கு நீ அருளிடுவாய். நெஞ்சத்துள் நீ இருந்து நிச்சமுத்தனாக்கிடம்மா. அல்லும் பகலும் அடியேன் இவன் உன்னையன்றி மற்றோர் நினைவின்றி மகராதி போற்றுகிறேன் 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 புவனேசி பொன்னடியை. தலைமீலாம் கேட்டிடுவேன் நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன்னாமம் மறந்திட மாட்டேன் நான். என் நினைவெல்லாம் நீ யாரும் விட்டிடுவாய் புவனேசி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பது பிரதட்சணமாய் நம்புகின்றேன் தாயே. என் உடல் ஆட்டமெல்லாம் உனக்கருளும் முத்திரையா. என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ. அங்கிங்கெனாதபடி எங்கும் சக்திமயம், அளவிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம், அனைத்தும் பராசக்தி அணுக்கள் எல்லாம் சக்திமயம். சக்தி இல்லாத தெய்வம் சமம் என்று உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று கருவியில் சொல்லுகிறார். ஹரிகர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பக்தர்களும் சக்தியை தொழுவதாலே சர்வ சக்தியும் பெற்றார். புவனேசி மாதா ஆன்ம சக்தியாய் அகத்துள்ளே உண்மையாய் ஆன்மாவாய் இருப்பதை இம்மையில் உணர்ந்து நான் இன்புற்றிருப்பதற்கு அமைதியாய் வாழ்வதற்கு அருள்வாய் வரமெல்லாம் அருட்குலத்தாயே ஆன்ம சக்தியே அற்புதமாய் நான் வாழ அடியனுக்கு அருள்வதுடன் அம்மையே ஆன்மா அதுவே நானும் அதுவே நீயும் அனைத்தும் அதுவென்று நீ உணர்த்து மனமே அம்மையின் உருவம். அங்குச பாச வீசி அபயமே வரதம் தாங்கும் பங்கையக்கரத்தல் பீதாம்பரமணி இடைகள் பொற்பூ பைந்தள நிரம்ப பூண்டாள் பதினாறு கலையெழுத்துள் பொங்கிய ஓரெழுத்தாள் புவனேசி பாதம் போற்றி. கணபதியே சரணம் கணநாதா ரட்சி.
மூவர்கள் போற்றி நிற்கும் முதல்வனே புவனேசி தேவாதி தேவர்கள் உன்னை வழிபட்டே சாதாரண சர்வபக்தி என புகழும் லலிதாம்பிகை வந்திடம்மா. மார்க்கண்டமான முதல் மகாகுருவாகவே அகத்தியரை போன்றோர் அன்னை உன்னை வழிபட்டே எங்கும் புரிந்து கொண்டு இவ்வுலகில் அருள்வது என்ன அறம்பொருள் இன்பத்தை அம்மே கொடுத்திடுவாய், வீட்டையும் தந்திட்டு இனியெல்லாம் இறங்கிடுவாய். பேரின்ப வீரர்களின் பிறவாவரம் தந்து பிரம்மானந்தத்தோடு பிரியாதிருந்திடச் செய். இடம்பெறவே உன்னை நான் என்று உணர்ந்திடச் செய். புவனத்தை பொய்யென்று புவனேசி காட்டிடம்மா. விருப்ப பெற்று என்னை இருத்திடுவாய், நீ இருத்திடம்மா. உள்ளும் புறமும் உன்னையே காட்டிடம்மா. காணும் காட்சியெல்லாம் காந்திமதி நீ என்றும் ஓசை ஒளியெல்லாம்.